தளபதி ரசிகர்களை தான் வந்து ரொம்ப வருஷமா சீமான் வந்து கேன்வாஸ் பண்ணி சீமானுக்கு வந்து 8% ஓட்டு அப்படின்னாலே அது இந்த தளபதியோட ஃபேன்ஸ் போட்ட ஓட்டு தான் அது எல்லாமே. இன்னைக்கு தளபதி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவங்கவுங்க இடத்துக்கு அவங்கவுங்க வந்துருவாங்க. புரியுங்களா? இது வந்து ஒரு பேசிக்கான விஷயம். என்னமோ இவர் வந்ததுனால அங்கிருந்து புடுங்கிட்டு வந்துட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. பொதுமக்கள் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் பேர் சீமான் பக்கம் ஆதரவு இருந்தது, அந்த பொதுமக்களோட ஆதரவு தவெக பக்கம் வந்திருக்குனாக்கா அது வேணா நீங்க சொல்லுங்க தவெக எடுத்துட்டு போயிட்டாங்க. அது கூட எடுத்துட்டு போனதுக்கு தவெக தளபதி Vijay அவர்கள் எந்த விதத்திலையும் பொறுப்பே கிடையாது. இவர் பேசினது முன்னுக்கு பின் முரணாக பேசுனது, கேப்டன் விஜயகாந்தை பத்தி பேசுனது, எம்ஜிஆர் குறித்து பேசுனது, இந்த மாதிரி பல பேரை பத்தி பல விதமா பேசுனது, பெரியாரை பத்தி பேசுனது, இந்த மாதிரி பேசணும்னு மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இவன் வந்தாலும் ஒன்னும் பண்ண போறது கிடையாது, இவன் அப்படிதான் அப்படியே பேசிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆம கறிக்கிறது மான் ஊறுகாய் வரைக்கும் அவர் சொல்லாத கதையே கிடையாது, எல்லா கதைகளையும் சொல்லிட்டாப்புல. அதனால ரொம்ப பரிதாபமான நிலையில இருக்காங்க. அவங்கள பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. சோ நாம் தமிழர் கட்சியில இருக்க இளைஞர்கள் வந்து தாவேக்காவில இணைஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேட்கிற கேள்வி தப்பு. தாவேக்காவில இருந்து இருக்க, அதாவது தளபதியோட ரசிகர்கள் வந்து திருப்பி தாவேக்காவில வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ம். அதே மாதிரி இப்ப நீங்க விஜயகாந்த் பத்தி கரெக்டா சொல்லணும்னா, இப்ப வந்து டிவிகேவும் டிஎம்டிகேவும் கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுக்கலாம். முதல்வர் வேட்பாளர் வந்து கேண்டிடேட் யாருன்னு தேர்ந்தெடுப்பாங்க?
இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது ரொம்ப தப்பு. அதாவது டிஎம்டிகே அப்படின்னு சொல்றீங்க, கேப்டன் ஐயாவுக்கு வந்து ஒரு பெரிய மதிப்பு மரியாதை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஐயா செங்கோட்டையன் அவர்களோட அரசியல் அனுபவம் என்ன? அவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா Vijay தலைமையில தான் ஆட்சி அமையும்னு சொல்றாரு அப்படின்னாக்கா நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் யாரை விரும்புறாங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். மக்கள்
அதாவது எங்களுக்கு டிஎம்டிகே மேல ஒரு பெரிய மரியாதை இருக்கு, நாங்க இல்லைன்னு சொல்லல. கண்டிப்பா வந்து ஐயா விஜயகாந்த் அவர்கள் தான் இந்நேரம் அவர் தான் சிஎம் இருந்திருப்பாரு, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்காக வந்து அவங்கள நீங்க முதல்வர் வேட்பாளர் நாங்க அதை விரும்பல. இப்போ முதல்வர் வேட்பாளர் வேற யாரை வேணா உட்கார வைங்க அப்படின்னாக்கா இந்நேரம் ஒரு அதிமுக கூட்டணி வச்சிருக்கலாமே, தப்பே கிடையாது. அப்படி சீமான நிக்க வச்சிருக்கலாமே. எங்களுக்கு எங்க தளபதி தானே சிஎம் சேர்ல உட்கார வைக்கணும். ஏன்னா அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வராருன்னா யாருக்காக வராரு? எங்களுக்காக வராரு. அப்படி இருக்கும்போது நாங்க ஒரு சில விஷயங்கள் ஆசைப்படுவோம். நாங்க கண்டிப்பா இந்த இடத்துல தளபதியை வச்சு பார்க்கணும். தளபதியை வந்து நாங்க டெப்டி சிஎம்மா வச்சு பார்க்கலாம் நாங்க விரும்பல. அதனால டிஎம்டிகே வந்து நீங்க அந்த கேள்வி ரொம்ப தப்பு.
இப்ப அண்ணன் வழியில கேப்டன் வழியில பயணிக்கிறாரு. Vijay அதே மாதிரி தான் எல்லா நலத்திட்ட உதவிகள் எல்லாம் பண்றாரு. அதை நீங்க எப்படிண்ணா பாக்குறீங்க? கேப்டன் வழியிலே வராரு தலைவர் அந்த
இல்ல, அதாவது ஒரு நல்ல தலைவருக்கார ஒரு அடையாளம்னு சொல்லுவாங்க நான். அதாவது எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க நீங்க, அவர் வீட்டை விட்டு வெளியில வரும்போது பாக்கெட்ல இருக்க காசுகளை எடுத்து அப்படியே கொடுத்துட்டு வருவார். அது எண்ணிலாம் கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேப்டன் எடுத்துக்கோங்க, அதாவது வறுமையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு. தளபதி Vijay அவர்கள் எடுத்துக்கோங்க, அவர் இன்னைக்கு அரசியல் கட்சி 2 வருஷம் ஆகுது ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 2 வருஷம்லாம் ஆகல, கடந்த 28 வருஷமா வந்து நிறைய நலத்திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சாதாரண ஒரு ரசிகர் மன்றத்தை எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர் மன்றமா சும்மா போஸ்டர் பேனர் அடிக்கிறது வரைக்கும் வச்சிருந்தாங்க. ரசிகர் மன்றத்தை வந்து நற்பணி மன்றமா மாத்தினாரு. இருக்கிறவங்களை வந்து நல்ல வகையில யூஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. அதை மக்கள் இயக்கமா மாத்தி உழைப்போம் உயர்வோம் சொல்லிட்டு ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி உன்னால் முடியும்னு ஒரு கொடியை அறிமுகப்படுத்தினாரு. அந்த கொடியை வச்சு 161 கவுன்சிலர், எப்படி 161 கவுன்சிலர், ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க வக்கில்லாத பல பேர் இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்க இல்லையா? 161 கவுன்சிலர் அப்பயே ஜெயிச்சுட்டாங்க அவங்க. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் மிஷின் கொடுக்கறது, வீட்டுல உட்கார்ந்தபடியே பெண்கள் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இஸ்திரி பெட்டி கொடுக்கறது, மாற்றுத்திறனாளிகள் வண்டி கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் மக்கள் போராட்டங்களுக்கு தொடர்ந்து போயிட்டு முன்னெடுக்கிறது. அனிதா மரணமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொடர்ந்து களத்துல வராரு. அவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு இன்னைக்கு சொல்லல. 2009 சேலத்துல ஒரு கூட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா தளபதியோடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஜூன் 22 அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அரசு மருத்துவமனையில அந்த தேதியில பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து மோதிரம் போடுவாரு.
அவரு பண்ற விஷயங்களை அவரோட ஃபேன்ஸும் சேர்ந்து செய்யறாங்க எல்லாருமே. அப்ப அவர் ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, அதாவது இன்னைக்கு என்ன உச்சத்துல உட்கார வச்சு அழகு பாக்குறீங்களா, உங்களை ஒரு நாள் நான் வந்து உச்சத்துல கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு 2009லயே சொன்னவர் இன்னைக்கு வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இப்பவும் சொல்றேன் நானு, அதாவது அரசியல் தெரியாம நான் எப்படி வந்து இதை பண்ணணும் அப்படி பண்ணணுமா, அரசியல் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சு வந்த ஒரே நபர் யாருன்னா தளபதி விஜய் அவர்கள் மட்டும் தான். மக்கள் பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வந்திருக்காரு. அவரை தாண்டி ஒரு நல்ல தலைவர் இதுக்கப்புறம் கிடைக்குமான்னு தெரியல. மக்கள் அந்த மாதிரி தலைவர்களை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா ரொம்ப வருத்தப்படுவாங்க.
இப்ப இருக்கிற காலகட்டத்திலனா தனிச்சு நின்று ஆட்சி பிடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இப்ப தலைவர் வந்து தனிச்சு நின்று ஆட்சி பிடிக்க முடியுமா?
இல்ல, அதாவது ஒரே ஒரு விஷயம் தான், மக்கள் எடுக்கிற முடிவு தான். அதாவது கூட்டணி இருந்தாதான் வந்து நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது அது ஏன் கூட்டணியை பத்தி சொல்றாங்கன்னா, 234 தொகுதியில நிக்க வைக்க ஆள் இல்ல. கூட்டணி கண்டிப்பா வேணும். இங்க இருந்து ஒரு பார்ட்டி வேணும், அங்க இருந்து ஒரு பார்ட்டி வேணும். ஒரு ஒரு அவன் ஒரு சமூகத்தை சார்ந்தவரா இருப்பான். அந்த மாதிரி எல்லாருமே வேணும்னு நினைக்கிறாங்க. இங்க எல்லாரும் சேர்ந்ததுதான் மக்கள். அந்த மக்கள் எடுக்கிற முடிவு தான் கடைசியில இறுதியானது அப்படின்றதால தான் நம்ம போறோமே தவிர கூட்டணி வர்றதையும் நாங்க வேணாம்னு சொல்லல. கூட்டணி இருந்தா தான் நாங்க ஜெயிப்போம்னு திமுக மாதிரியே சொல்லல. கூட்டணி எங்களோட ஒரு பலமாவும் இருக்கலாம். எங்களுக்கு வந்து அது கூட்டணி இல்லாம நாங்க ஜெயிக்க முடியாதுன்னு எங்களால சொல்ல முடியாது. எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே.